அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா பயிற்சியார் முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா அப்படி எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து யார் கண்டாசனி அத்தாஸ்மோசனியெல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நம்ம சொல்லலாம் எங்களுக்கு நல்லது நடக்கும் நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம் எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கிய திருபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும் வர வரவேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னா அவர் செல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு சொல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய இடம் புதனாலே வந்து ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக மல்டிப்ளை பண்ணிவிடுவேன் அந்த இடத்துக்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும் பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து நாலேஜ்லருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்லும் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்ஃபோன் இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக் எல்லா விஷயமே அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கழனி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் ஆனாலுமே நம்ம எல்லாத்துலேயுமே கவனம் இருக்கணும் அதே போல் இயற்கை பேரிடர்களும் இவர் வரதை வந்து இப்போ ஒரு பகைவருடைய வீட்டுக்கு வராரு அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம பெரிய முதலீடுகள் பண்ணுறது அந்த நிதி நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் அந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை இன்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு ஃபிக்ஸாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பயிற்சி இப்போ உலகளாவே இளவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதனுடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் என்பதை வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனிப்பதிவளாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும் போது குரு பலன் வந்துருச்சு குரு என்ன ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கலத்தரக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தெல்லாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்தில் இருந்தால் அவங்க வாழ்க்கை நடத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு கலோக்கியலா ஒரு எளிமையா சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க உங்களுக்கு இதுல வந்து சொல்லி இருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் விருச்சக ராசி விருச்சக குரு பயிற்சி பலன்களை வந்து காணவர் இருக்கிறோம் ராசிக்கு இந்த குருவானவர் ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டுக்கு வராணமா எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கின்ற ஒரு ஐயம் அவங்களுக்கு வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் அர்த்தாஷ்டம சனி விலகுவதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லீஃபு ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் குருவுடைய பார்வை இருந்தாலும் நிறைய வந்து ஒரு நெருக்கடிகளை வந்து சந்தித்து கொண்டிருந்தவர்கள் விரச்சிக ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ எட்டாம் இடத்துக்கு வராற ரெண்டு தனஸ்தானாதிபதி அவரே வந்து பூர்வ புண்ணியாதிபதி அப்போ இந்த காலகட்டம் வந்து இறைவழிவாட அதிகமாக்கிக் கொள்ளணும் காரியம் வந்து நடக்கும் ஆனால் லேட்டாக நடக்கும் எதிர்பார்த்த மாதிரி நடக்காது விரயங்கள் அதிகமாக இருக்கும் எதிர்பாராத விரயங்கள் நிச்சயம் உண்டு அது அவசியம் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த காலகட்டம் சொல்ல முடியாது நிறைய வந்து நம்மளை வந்து சார்ந்து நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்ப்புகள் மற்றவங்களுக்கு வந்து அதிகமாயிடும் மற்றவங்களுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டம் ரொம்ப கவனம் தேவை விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பேக் பெயின் அதே போல் கழிவுகள் வெளியேறுவதிலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகள் நான் உண்டாகும் உணவு பழக்க வழக்கங்களை முறையாக மேற்கொள்ளணும் ஸ்ட்ரெஸ் பார்த்துக்கணும் உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்லாம் எதனால் வருதுன்னா ஸ்ட்ரெஸ்ஸு உணவு பழக்க வழக்கனால புதிய உணவுகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கும் விரயம் ஏற்படுறது இந்த காலகட்டம் அப்போ விரயம் ஏற்படுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா அதை நம்ம சுப விரயங்களாக ஆக்கிக்கொள்ளணும் இந்த காலகட்டம் வந்து ஒரு வீடு ஒரு வண்டி வாகனம் ஆகிறதுக்குலாம் நீங்கள் ஒரு லோன்லியாவது இந்த காலகட்டம் வந்து ஏற்படுத்தி கொள்ளுவீங்க அதே போல் லசாபூதிலாம் சிறப்பு இல்லைன்னா ஒரு நகையை அடகு வைக்கிறது இல்லை வந்து ஒரு வட்டிக்கு வட்டி கடன் கட்டுவது இதெல்லாமே ஏற்படும் அதனால கடன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனம் தேவை இந்த காலகட்டம் வந்து தொழிலில் போய் முதலீடு பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு செலவுகளை எல்லாம் தவிர்த்துக்கொள்ளணும் எது அவசிய செலவு எது அவசியம் இல்லாத செலவு என்பதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த காலகட்டம் திட்டம் போட்டு வைத்துக் கொள்ளுங்க ஒரு சிலருக்கெல்லாம் தசா புதி சிறப்பாக இருந்ததுன்னா எதிர்பாராத உயிர் சொத்து பண வரவுகள் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கமிட்மெண்ட்ஸ் வந்து அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லலாம் எதையுமே வந்து தள்ளி வைக்க முடியாது திடீர்னு வந்து ஒரு சகோதர சகோதரிகளில் உடன் பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு எதிர்பாராத செலவு வச்சு நம்மக்கிட்ட அதை கேட்பாங்க நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது இருக்குதுன்னு சொல்ல முடியாது அந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஆட்படுவோம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் எல்லாத்திலுமே கவனமாக விருச்சகம் வந்து பிறருக்காகவே ஒரு தியாக ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம் இது யாரையுமே விட்டுக் கொடுக்காது ஆணாக இருந்தாலும் பின்னாக இருந்தாலும் கணவன் வீட்டையோ மனைவி வீட்டையோ ரெண்டு வீட்டையுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்க பறந்த வீட்டையும் விட்டுக் கொடுக்க முடியாது தான் வந்து இது வந்து அப்படி இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து சொல்லலாம் திருச்சகம் இந்த காலகட்டம் வாக்குல பணம் கொடுக்க விஷயங்கள்ல புதிய நபர்கள் குடும்பங்கள்ல தலையிடக்கூடாது மற்றவர்களும் பேசக்கூடாது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் பணம் சார்ந்த விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் திருச்சகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வார்த்தை வெளியேடுறதுன்னு வேலை பல அதிகமாக இருக்கும் எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் வேலை இந்த காலகட்டத்தில் வந்து பார்க்க ஒரு திரு திருப்தி ஒரு தன்னிறைவுலாம் இருக்காது தொழிலில் வந்து வேலை பல அதிகரிக்கும் டைமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க டைமுக்கு நீங்கள் வந்து வேலையை வந்து செய்யும் தொல்லே தெய்வம்னு கொஞ்சம் கவனத்தை செலுத்தும் போது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து எட்டில் குரு வந்துட்டாரே எங்களுக்கு விரயம் ஆகிடுமா எங்களுக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஆகிடுவோமா அப்படின்ற வட்சத்தை மட்டும் தவிர்த்துருங்க எல்லாம் நன்மைக்கு எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்ற ஒரு நியூட்ரலாக போகும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் எதெல்லாம் கவனமாக இருக்கும் உறவுகளில் வாய் வார்த்தைகளில் பண விஷயங்களில் ட்ராவலில் எல்லாம் கவனமாக இருக்கணும் ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த காலகட்டம் வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அதே போல் வந்து உணவு பழக்க வழக்கங்களில் வண்டி வாகனங்களை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் இருக்கணும் கழிவுகள் வெளியேறதா பர்ஃபெக்டாக அதை முதல்ல பார்த்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு ஒரு சிலருக்கு ஏன்டி சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் உங்களுடைய ஆறாம் இதுபடி வேற எப்படிலாம் கனெக்டிவிட்டி ஆகிறாரு இந்த காலகட்டம் ஒரு சின்ன உடல பதவியாதலாம் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம் இல்லாமல் மருத்துவரை ஆலோசனை செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நீங்களே வந்து அந்த செல்ஃப் மெடிசன்லாம் இருக்கிறதுலாம் விட்டுடுங்க அது வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும் அதே போல் மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் அவர்களுடைய குடும்ப உறவுகளில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது அங்கெல்லாம் எந்த இடத்துலையுமே அக்கம் பக்கம் வேலை செய்கிற இடங்களில் நெருங்கிய உறவுகிட்டலாம் வாய் வார்த்தையை விட்டுடாதீங்க அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலகட்டம் அதே போல் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு சுப விரியங்களாக மாற்றிக்கோங்க அப்படின்ட்டு ஒரு இடம் வாங்குறதுக்கோ இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ இந்த காலகட்டம் வந்து வங்கிகளை லோன் வாங்குவதால் நடைபெறும் உங்கள் சக்தியை மீறி மற்றவங்களுக்காக வாழ்கிறேன் அப்படின்ட்டு உங்கள் வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு தான் இது பண்ணோம் என்னுடைய கௌரவத்தை வெளிக்காட்டுறேன்னு தேவையில்லாமல் கடனை வாங்கி நீங்கள் வந்து கௌரவத்தை காட்டுறேன்னு இந்த போலி பந்தாக்காகலாம் செலவு பண்ணக்கூடாது நம்ம வாழ்க்கை நம்ம இது அதற்காக தான் நம்ம வாழணுமே தவிர மற்றவங்களுக்கு நிரூபிக்கணுன்றதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து எதையும் வந்து செஞ்சிடாதீங்க அந்த விஷயங்கள்லேயும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும் அப்போ ஒரு பலன் வந்தோ ஒரு பைசாவோ ஒரு வருவாயோ செயல்பாடோ நடக்காமல் இருக்காது நடக்கும் என்ன கொஞ்சம் போராடி நடக்க வேண்டியது வரும் அப்போ இந்த காலகட்டம் ஒவ்வொரு சின்ன விஷயத்துலையும் நிறைய குழப்பங்கள் வந்து போகும் மனசில் ஒரு பயம் இருக்கும் ஒரு அச்சம் இருக்கும் ஐயோ நல்லதா என்னான்னு தெரியலேன்ட்டு ஒரு நல்லா தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட ஒரு டவுட்டு வந்துடும் அதில் இதையெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு உங்களுடைய வெல்விஷோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் வந்து இப்போ ஒரு தொழிலில் முடிவெடுக்கணும் ஒரு படிப்பில் முடிவெடுக்கணும் ஒரு திருமணத்தை முடிவெடுக்கணும் இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல முடிவெடுக்கணும் எந்த விஷயத்தில் முடிவெடுக்கணும்னாலும் உங்களுடைய நம்பகத்தன்மையுடையவர்களே உங்கள் குடும்ப உணர்வுகளையோ இல்லை கணவனோடையோ மனவையோ நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணாமல் ஆலோசனை பண்ணாமல் எடுக்காதீங்க குழந்தைகள் மாணவர்கள்லாம் இந்த காலகட்டம் படிப்பு விஷயத்தில் அதிக கவனம் இருக்கணும் நேரம் கிடைக்கும் போதே படித்து வைத்துக் கொள்ளணும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை வந்து நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்களா உங்களை அப்கிரேட் பண்ணிக்கிறீங்களா அவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக செருப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணுவீங்க திருச்சனம் இந்த காலகட்டம் வந்து திருப்பட்டூர் பிரம்மபுருஷ்வரர் கோவில் சென்று உங்கள் ஜாதகத்தை வைத்து வழிபட்டு வருவதோ இல்லை ஆலங்குடி திட்டைக்கு சென்று வழிபடுவது ஒரு சிறப்பாக இருக்கும் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாதுமா அப்படின்றவங்க சிவ புராணம் பிரதோஷ நாட்களில் வழிபடுவது பிரதோஷ காலத்தில் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது நீங்கள் வந்து ஒரு சந்தனம் வாங்கி கொடுக்கும்போது செல்வமும் விபூதி வாங்கி கொடுக்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படிங்க வந்து சொல்லலாம் நிறைய இந்த காலகட்டம் வந்து வியாழக்கிழமைகளில் பெற்றோர் இல்லாத இறைவனுடைய குழந்தைகள் சொல்லவில்லையா அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக செய்யுங்க பசுவுக்கு நிறைய உணவு அன்னதானம் கொடுங்க அதாவது அடிமாட்டுக்கு போகிற பசுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற பசுக்கு இல்லை அடிமாட்டு கோசாலைகள் இருக்கு இல்லையா அதற்கு முயன்ற தான தர்மங்களை தாராளமாக பண்ணுங்கள் வாழ்வில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் முன்னேற்றிகளையும் காணலாம் ஒரு சிலர் பித்திருக்கான கர்மக்காரியங்களை செய்வதற்கு நீண்ட கா தூர பயணங்கள் காசி கையாக போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் தாராளமாக சென்று அந்த கடமையெல்லாம் முடிச்சுருங்க அப்படியே கூட்டிகிட்டு வந்தால் கூட ஒவ்வொரு அமாவாசை தினங்கள்லேயும் நீங்கள் அருகில் வந்திருக்கக்கூடிய கோசாலிகளுக்கு கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு அந்த பித்தர்களுக்கான தோஷம் வந்து முற்றிலுமாக நீங்கும் இந்த பயணங்கள்லாம் கோள்களின் குபச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்தில் இப்ப என்ன தசாபத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது இப்போ திருமணம் குழந்தை பாக்கியத்தை தரப்போகுதா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக செயல்படப் போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ஒரு சிலருக்கு தசாப்திலாம் சிறப்பாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம் குழந்தை பாக்கியம் அதுக்கெல்லாம் ஒரு முயற்சி எடுப்பீங்கன்னா தாராளமாக அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பான பாடல்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த கிரகப்பயிற்சியெல்லாம் மாறும்போது உங்களுக்கு குதவி கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க உங்களுக்கு அனைத்து விதமான நற்பணங்களும் தடையில்லாமல் நடந்தேறும் ஒரு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய பணிகளை சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா அது புதனுடைய வீடு அதில் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண் பெட்டில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ அப்படி இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப் இப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லேயும் நிறைய தான தர்மம் பண்ணுங்க குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்மு புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன தான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்கா ஊர்காவோடு கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் ஏனா தானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன தான் அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற முதவிகளை செய்யும்பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குவதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய அறிவு திறமையால் நீங்கள் போட்டி விட்டு வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் மூணாம் இடம்தான் கர்மாவின் கர்மாஸ்தானம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பாலனை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்று விடாமல் எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றாமல் இதை தாராளமாக பண்ணுங்கள் நிறைய இதை சித்திர வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினைச்சிருங்க ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்க கோ ஏற்றி நீங்க வழிபடும்பது அந்த சித்தர் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்திரிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கணும் வியாழக்கிழமைகளில் நீங்க இன்னும் அதை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்போது குருனாலே மௌனம் குருனாலே தியானம் குருனாலே வந்து பொறுமை குரு எப்போ என்ன பண்ணுவார் அமைதியாக தான் இருப்பார் இருப்பாரு கிருஷ்ணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் இருப்பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்து அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்டே யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுத்துனா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துருவோம் அதனால் எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய நீர்மூறு தண்ணி வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் எவ்வளோ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய செய்யும் போது அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்தை குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பந்துவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரல இறையருளா அனைத்தும் நிறைவாகட்டும்